மாது, மாது,
ஏய் நிலா, வா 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 வா.
என்ன மாது, இன்னும் கிளம்பலையா? புக் எக்ஸிபிஷன் போலான்னு நீ தானே சொன்ன.
ஐயோ ஆமா இல்ல, கோச்சிக்காத, சுத்தமா மறந்துட்டேன்.
சுத்தம். சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
ஒரு 5 நிமிஷம் தான் கிளம்பிடுறேன், கொஞ்சம் உட்காரு நிலா.
ஆமா, ஏதோ ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குதே.
ஓ அதுவா, அது 3 நாள் குப்பையை மூட்டை கட்டி வச்சிருக்கேன். நாம போகும்போது தூக்கி போட்டுட்டு போயிடலாம்.
அடிப்பாவி, சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்களே.
அப்ப அசுத்தம் என்ன குழம்பு ஊத்துமா?
ஏய், அண்ணனை குப்பை அண்ணனை கொண்டு போய் கொட்ட மாட்டியா?
கொட்டுவேன் கொட்டுவேன், 2 நாள சரியான வேலை, அதுல அப்படியே சேர்ந்துடுச்சு.
இனிமே உனக்கு அந்த பிரச்சனையே இருக்காது.
எப்படி?
நீ உக்காரு, சொல்றேன். நம்ம JIPMER சானிட்டரி யூனிட்ல கேம்பஸ்ல வீடு வீடா வந்து குப்பையை சேகரிக்க போறாங்களாம்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு.
ஆமா, தினமும் கிட்டத்தட்ட வழக்கமா உங்க வீட்டு வாசலுக்கு வர்ற அதே நேரத்துக்கு வருவாங்க.
ஆனா நான் மொத மாடியில இருக்கேன்.
முத மாடியா இருந்தாலும் ரெண்டாவது மாடியா இருந்தாலும் அவங்க நம்ம வீடு தேடி வாசலுக்கே வருவாங்க.
நல்லதா போச்சு. அப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் பையில எல்லாத்தையும் போட்டு மூட்டை கட்டி வச்சிடுறேன், அப்படியே தூக்கி கொடுத்துடலாம்ல.
ஏய், அந்த மாதிரி செய்யவே கூடாது. கவர்மெண்ட்ல யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக் பைய தடை பண்ணியிருக்காங்க. அதனால நேரடியா குப்பை தொட்டியை அப்படியே காலி பண்ணணும்.
ஓ அது வேறயா?
ஆமா, நாம குப்பை தொட்டி சொந்தமா வாங்கி திடக்கழிவுகளை ஒரு தொட்டிலையும் ஈரமான கழிவுகளை இன்னொரு தொட்டிலையும் போட்டு வைக்கணும். அது எந்த கலர் குப்பை தொட்டியா வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தம் 2 குப்பை தொட்டியில பிரிச்சு வைக்கணும்.
அது சரி, திடக்கழிவுனா என்ன, ஈரமான கழிவுனா என்ன?
காகிதம், பிளாஸ்டிக், உலோகம், கண்ணாடி, அட்டைப்பெட்டி, தெர்மக்கோல், தோல், ரெக்சின் இதெல்லாம் திடக்கழிவு. சமைச்ச உணவு, மீன், எலும்பு, சைவம், அசைவம் இதெல்லாம் ஈரமான கழிவு.
அப்படின்னா பேட்ரி, பெயிண்ட் டப்பா, பூச்சிக்கொல்லி can, CFL bulb, tube light, thermometer, இந்த மாதிரியான அபாயகரமான கழிவுகளை என்ன செய்யணும்?
தயவு செஞ்சு அபாயகரமான கழிவுகளை ஒரு தனி பெட்டி இல்லைன்னா குப்பை தொட்டியில சேகரித்து குப்பை சேகரிக்க வர்ற குழு கிட்ட கொடுக்கணும். கொடுக்கும்போது அபாயகரமான கழிவுகள்னு அவங்க கிட்ட சொல்லணும்.
ஒருவேளை குப்பை சேகரிக்கிறவங்க வரும்போது நீ வீட்டில் இல்லைன்னா அபாயகரமான கழிவுகள்னு எழுதி தனியாக வச்சிருந்து திரும்பவும் அவங்க வரும்போது கொடுக்கணும்.
ஃபேஸ் மாஸ்க்லாம் போடுறோம்ல, அதெல்லாம் கொடுக்கலாமா?
ஓ, கண்டிப்பாக கொடுக்கலாம். அது ஒரு பயோமெடிக்கல் கழிவுங்கிறதுனால யூஸ் பண்ணின ஃபேஸ் மாஸ்கில் வைரஸ் இருக்கலாம். அதனால் ஒரு மூடி போட்ட தொட்டியில் போட்டு வச்சிருந்து வாரத்தில் ஒரு நாள், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில அவங்க கிட்ட கொடுத்துடலாம். ஃபேஸ் மாஸ்க்கு வாங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. அதோட மட்டும் இல்லாமல் சிரிஞ்சு, ஊசி, காலாவதியான மருந்துங்களும் பயோமெடிக்கல் கழிவோட பகுதின்றதுனால அதையும் வாங்கிப்பாங்க. அப்புறம் தாவர கழிவுகளை கூட வாங்கிக்கிறாங்க. புரியுதா உனக்கு?
நல்லா புரியுது. நான் வீட்டுக்கு வீடு வந்து கழிவுகளை சேகரிக்கிற சேவையை பயன்படுத்த விரும்புறேன். அதே நேரத்துல பொது குப்பை தொட்டிகளையும் பயன்படுத்தலாமா?
வீடு வீடா கழிவுகளை சேகரிக்கிற திட்டத்துக்கான அடிப்படை காரணமே கழிவுகளை பிரித்து மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகளை நிர்வாகம் விற்பனை செஞ்சுக்கலாம். வீடு வீடா கழிவுகளை சேகரிக்கிற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா பொது குப்பை தொட்டிங்களை ஒவ்வொன்றா அங்கேருந்து எடுத்துருவாங்க.
வீடு வீடா கழிவுகளை சேகரிக்கிறது தொடர்பா ஏதாவது சந்தேகம், குறை, புகார் இருந்தா நான் யாரை தொடர்பு கொள்ளணும்? அப்புறம் JIPMER வளாகத்தை சுத்தமா வச்சிருக்க நான் தன்னார்வ தொண்டு செய்ய விரும்புறேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
அதுக்கெல்லாம் நீ JIPMER சுகாதார கண்காணிப்பாளரை jipmerss@gmail.com அப்படின்ற இமெயில் ஐடியில் தொடர்பு கொண்டீன்னா அவங்க உன்னுடைய சந்தேகம் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க.
என் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அதை வீட்டுக்கு வீடு கழிவுகள் சேகரிக்கிற குழுவுக்கு நான் தெரிவிக்கணுமா?
உன் வீட்டு ஃபங்க்ஷனை பற்றி வீட்டுக்கு வீடு கழிவு சேகரிக்கிற குழுக்கிட்ட நீ முன்னாடியே சொல்லிட்டீன்னா வளாகத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நீ உதவி செய்கிறன்னு அர்த்தம். எல்லா குப்பையையும் ஒரு குப்பை தொட்டியில் போட்டு வைக்கணும். அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தொடர்பான தகவலையும் jipmerss@gmail.com அப்படின்ற இமெயில் ஐடிக்கு தெரியப்படுத்தணும்.
அப்புறம் எனக்கு இன்னொரு முக்கியமான சந்தேகம் இருக்கு நிலா, கேட்கவா?
தாராளமாக கேளு.
என் வீட்டு சமையலறை கழிவுகளை வச்சு நானே சொந்தமா உரம் தயாரிக்க எனக்கு பெர்மிஷன் கிடைக்குமா?
ஓ, நிச்சயமாக பர்மிஷன் கிடைக்கும். அதுக்கும் jipmerss@gmail.com அப்படின்ற இமெயில் ஐடிக்கு ஒரு மெயில் அனுப்பு. அவங்க அதுக்கான எல்லா வழிமுறைகளையும் சொல்லி தருவாங்க.
ரொம்ப நல்லது நிலா. இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் இப்பவே இமெயில் அனுப்பிச்சு தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு கரிம உரம் தயாரிக்கிற வேலையை தொடங்க போறேன்.
ஆ, செய் செய். ஆனால் அதோட மட்டுமே நம்மளோட கடமை முடிஞ்சிடல மாது.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய், என்ன அப்படி கேட்டுட்ட? நம்ம தண்ணி குடிக்க டம்ளரை பயன்படுத்தி பிளாஸ்டிக் பாட்டிலை தவிர்க்கலாம். ஜூஸ் குடிக்க ஸ்ட்ரா எதுக்கு?
நீ சொல்றதும் சரிதான்.
ஆமா மாது, நாளைய தலைமுறையின் வாழ்க்கை நம்ம கையில தானே இருக்கு. அளவுக்கு அதிகமா மாசுபட்டு கிடக்கிற இந்த மண்ணை காப்பாத்துறது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. அதனாலதான் நம்ம JIPMER சானிட்டரி யூனிட்ல இந்த திடக்கழிவு சேகரிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாதானே வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா நான் ஒத்துழைப்பு கொடுக்கறேன்.